வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகலாம். இரவில் சந்திப்பாம், மீண்டும் இணைவும் ஓபிஎஸ்ஆ, பயங்கர அதிர்ச்சியில் இபிஎஸ் அவர்கள். வாங்க வீடியோவை மூலியமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற முன்னாள் மூத்த தலைவர்களெல்லாம் மீண்டும் இணைக்கும் வகையில்தான் அதற்கான வேலைகளை ஓபிஎஸ் அவர்கள் ஒருமை மீட்புக் குழு என்ற பெயரில் கட்சியை தொடங்கியிருக்கிறார். அதாவது ஓபிஎஸ்ஸின் என்னவென்றால் நாங்கள் நிபந்தனையற்ற கண்டிப்பாக அதிமுகவில் சேர இருப்பதாகவும் கூறியிருந்த நிலையில்தான் அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்காத இபிஎஸ் அவர்கள் கட்சியில் கண்டிப்பாக அவர்களெல்லாம் இணைக்க மாட்டோம் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் பலமுறை மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகு கூட ஓபிஎஸ் அவர்கள் மோடியை சந்திக்க நேரம் கேட்டு கூட அதற்காக அவர் நேரம் ஒதுக்கவில்லை என்றே அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அவர் என்டிஏ கூட்டணியில் சேர இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்களெல்லாம் நால்வரணியாக செயல்படுவார்களா அல்லது யாருடன் இவர்களெல்லாம் கூட்டணி அமைத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அரசியலில் என்ன என்ன நிலைப்பாடு, அவர்கள் நிலைப்பாடு என்ன என்பதை கண்டிப்பாக மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். அதாவது இந்த நிலையில் அவர் இதனிடையே தான் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸ் மீண்டும் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக கண்டிப்பாக இருக்கும் வரை நாங்கள் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் இணைய மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்திருந்தார். இதனிடையில் தான் ஓபிஎஸ் அடுத்த கட்டமாக என்ன என்று பார்ப்போம். அதாவது ஓபிஎஸ் இதனிடையில் தான் அடுத்த என்ன என்பது செய்ய போகிறார் என்ற உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வரும் நிலையில்தான் அவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் கட்சியில் இணையப் போவதாக சமீபத்தில் தகவல் வெளியாகியுள்ளதாம். இந்த நிலையில்தான் டெல்லிக்கு ஓபிஎஸ் அவர்கள் சென்ற நிலையில் அவருக்கு பின்னாலேயே குருமூர்த்தியும் விரைந்துள்ளார். இருவரும் கண்டிப்பாக நள்ளிரவில் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறதா. அதாவது புதிய கட்சி தொடங்குவதற்காக ஓபிஎஸ் டெல்லிக்கு சென்றுள்ளாரா கூறப்பட்ட நிலையில்தான் என்டிஏ கூட்டணியில் இணைவது குறித்த, அதாவது ஜேபி நட்டாவை சந்தித்து பேச உள்ளார் என்ற, ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் வந்தால் இபிஎஸ் எவ்வாறு அரசியல் காய்களை நகர்த்துவார் என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் சேர்வாரா அல்லது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா என்ற ஒரு கேள்விக்குறிதான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பிய நிலையில் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்பதே ஒரு கேள்விக்குறிதான். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.